Hi hello guys, welcome back to our channel T69 gamer guys. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வேறு ஒன்றும் இல்லை நண்பா நண்பீஸ். ஸோ என்னென்னா, நம்ம இப்போ வந்து டிஸ்கார்டில் தான் பேசிகிட்டு இருக்கோம், சரியா, லைவில். ஸோ அந்த டிஸ்கார்டை எப்படி ப்ரோ டவுன்லோட் பண்ணுறதுன்னு என்கிட்ட 2-3 பேர் கேட்டுட்டாங்க, ஓகே. ஸோ அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எப்படி லாகின் பண்ணணும்னு புரியும், ஓகேவா. ஏன்னா இந்த ஆப் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஓகேவா. சரி வாங்க, ரொம்ப பேசாமல் ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ள போகலாம் வாங்க guys.
69 gamer.
T69 GAMER YT.
69 GAMER YT.
T69 gamer.
So guys என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஸ்ட்ரைட்டாக அவங்க மொபைலில் வந்து ப்ளே ஸ்டோருக்குள்ளே போய் டிஸ்கார்ட் அப்படின்னு டவுன்லோட் பண்ணிங்கன்னா இந்த ஒரு லோகோ வரும், ஓகேவா. ஸோ இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிவிட்டு ஓப்பன் கொடுத்தீங்கன்னா, பாருங்க நான் ஓப்பன் கொடுக்குறேன். ஓப்பன் கொடுத்தீங்கன்னா இப்படி உள்ளே போயிடும், ஓகேவா. உள்ளே போனதுக்கப்புறம் என்ன கேட்கும்னா, கீழே பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர் லாகின் இருக்கும், ஓகேவா. நான் அதில் ரெஜிஸ்டர் கொடுத்துக்கிறேன். ஏன்னா இப்போ நான் புதுசாக இதில் உங்களை லாகின் பண்ணி காமிக்க போகிறேன், சரி. இப்போ அது மட்டும் இல்லாமல் ஃபோனாக இமெயிலாக கேட்கும், நான் அதில் இமெயில் கொடுத்துக்கிறேன். ஸோ ஏன்னா என் நம்பரில் 2 ஐடி இருக்குது, ஓகேவா. ஸோ இமெயில் கொடுத்துருவோம், புது இமெயில் க்ரியேட் பண்ணி வச்சேன். ஸோ அந்த இமெயிலை கொடுத்து கிட்ட நான் லாகின் பண்ணிடுறேன், ஓகேவா. இப்போ இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே நேம், ஓகேவா. உங்களுக்கு அதில் என்ன நேம் காமிக்கணும்ட்டு கேட்குது. நான் என் நேம் அபின்னு கொடுத்துக்கிறேன், ஓகேவா. அபின்னு கொடுத்துக்கிட்டு நெக்ஸ்ட்டு கொடுக்குறேன். நெக்ஸ்ட்டு கொடுத்தா இங்கே யூசர் நேம்னு இருக்கும், ஓகே. அது எதுனா ஒரு நேம் இருக்கட்டும், யூசர் நேம், ஓகேவா. ஸோ அது இருக்கட்டும். பாஸ்வேர்டு கொடுத்துட்டு அப்படியே நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா இங்கிட்ட உங்கள் டேட் ஆஃப் பர்த் கேட்கும். ஸோ உங்களோட டேட் ஆஃப் பர்த் என்னமோ அதை கொடுங்க. நான் என்னெல்லாமோ குழப்பி அடித்து வச்சேன், ஓகேவா, டேட் ஆஃப் பர்த். ஸோ அதை விடுங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டெப்பு தான் யாருக்குமே புரியாது, ஓகே. இது எப்படி ஜாயின் பண்ணுறதுனா யாருக்குமே தெரியாது. இது ஈஸி தான் கைஸ். நீங்கள் அங்கிட்டு கொஞ்சம் லைட்டாக வாட்ச் பண்ணிங்கன்னா புரியும் உங்களுக்கு, இது எங்கிட்ட மாட்டணும், ஓகேவா. ஸோ அப்படியே மாட்டி விட்டுக்கிட்டு அப்படியே இங்கேயும் அந்த வெரிஃபை கொடுத்தீங்கன்னா இங்கிட்டு வெரிஃபை ஆகும், ஓகேவா. ஸோ அந்த வெரிஃபிகேஷன் முடிஞ்சுன்னா உங்களுக்கு இப்படி கேட்கும், ஃபைண்ட் your friend, okay. அதுக்கு ஸ்கிப்பை கொடுங்க. எல்லாத்துக்குமே நெக்ஸ்ட் வரது எல்லாத்துக்குமே ஸ்கிப்பை கொடுத்து விட்ருங்க, ஓகேவா. எல்லாத்துக்குமே ஸ்கிப்பை கொடுத்து விட்டுட்டு இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுடைய செட்டிங்ஸுக்குள்ளே போகிறீங்க, ஓகேவா. அந்த கீழே லோகோ இருக்கும், அது வந்தீங்கன்னா செட்டிங்ஸில் வந்துட்டு அக்கௌண்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், ஓகேவா. ஸோ அந்த அக்கௌண்ட்டை கொடுத்துட்டு வெரிஃபை கொடுங்க, ஓகேவா. வெரிஃபை கொடுத்துட்டு ரீசெண்ட் இமெயில், ஓகேவா. ரீசெண்ட் இமெயில்னால் அது ஒரு இது வெரிஃபிகேஷன் மாதிரி தான் போகும், ஓகேவா. சரி, இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய இமெயிலை வந்து நீங்கள் போய் பார்க்க போகிறீங்க, ஓகேவா. நீங்கள் எந்த இமெயிலில் இருக்கீங்களோ அந்த இமெயிலை லாகின் பண்ணி அந்த இமெயிலில் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கும். ஸோ பாருங்கள், டிஸ்கார்டுன்னு ஒரு நோட்டிஃபிகேஷன், அதில் வந்து வெரிஃபை இமெயில் இருக்கும். அதை டச் பண்ணிங்கன்னா உள்ளாக்க போகும், சரியா. உள்ளாக்க போய் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ டு டிஸ்கார்டு கேட்கும். அந்த கண்டினியூ டு டிஸ்கார்டு கொடுத்தீங்கன்னா எங்கிட்ட ஆட்டோமேட்டிக்காகவே அதை முடிஞ்சிடும், ஓகேவா. இது முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நல்லாவே வெளியில் வந்துட்டு இந்த வீடியோவோட கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஒரு லிங்க் கொடுத்துருப்போம், ஓகேவா. அந்த லிங்கை தொட்டுக்கிட்டு உள்ளே வந்தீங்கன்னா அப்செட் இன்விடேஷன் காட்டும், ஓகேவா. ஸோ அந்த அப்செட் இன்விடேஷனை கொடுத்துட்டு உள்ளே வந்தீங்கன்னா இப்படி ஒரு லாபி வந்துடும், ஓகேவா. உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த ஒரு லாபி வந்துடும். அதுக்கப்புறம் அந்த லாபிக்குள்ளே வந்து என்ன பண்ணுறீங்கன்னா இங்கிட்ட நிறைய பேர் இருப்பாங்க, ஓகேவா. ஸோ இதை நான் சும்மா தான் காட்டி வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் முடிச்சுக்கிட்டிங்கன்னா அமுக்கு டுமுக்கு அமாக்கு டுமுக்குன்னு நம்மக்கிட்ட அரட்டை அடிக்கலாம் கைஸ், ஓகேவா? ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ எங்கிட்ட பாருங்கள், ஒரு 20 பேர் கரெக்டாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு 10-15 பேர் இருப்பாங்க, ஓகேவா? ஸோ அவ்வளோதான், ஓகே. இதில் வந்து லாபின்னு ஒன்று இருக்குது, ஓகேவா? நான் டிஸ்கார்டு வந்து ஃபுல்லாக க்ரியேட் பண்ணலை. ஸோ இனி தான் க்ரியேட் பண்ணணும், ஓகேவா? ஸோ அந்த லாபிக்குள்ளே வந்து நீங்கள் எப்படி பேசலாம், ஓகே? மைக் ஆன் பண்ணி பேசலாம், மைக் ஆஃப் பண்ணிக்கிட்டு நீங்களாவே பேசலாம், ஓகேவா? ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாமா கைஸ்? ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சுக்கோ தெரிஞ்சுக்கோ ரொம்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி எதுனா உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அந்த எந்த ஆப்புன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா guys? So love you all, tata bye bye ஃபேமிலிஸே. So நம்ம இப்போ என்ன சொல்கிறதுன்னு தெரில, ஓகேவா? ஸோ சீக்கிரமாக ஒரு பெரிய பெரிய சோகமான ஒரு வீடியோ வரப்போகுது, ஓகே, நம்ம சேனலில். ஸோ ஓகே, பை கைஸ், சோகப்படுத்த நினைக்கல. Bye guys, love you all, tata bye bye.